நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, தெற்கு பார்த்த வீட்டிற்கு வரைபடம் எவ்வாறு தயார் செய்வது. இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு நற்சிந்தனை. பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதம்தான். இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம். தெற்கு பார்த்த வீட்டிற்கு எவ்வாறு வரைபடம் தயார் செய்வது. தெற்கு பார்த்த வீட்டிற்கு வரைபடம் தயார் செய்வதற்கு முன்னால் நீங்கள் மனை வாங்கும்போது பெரிய மனையாக வாங்குவது சால சிறந்தது. பெரிய இடம். ஏனென்றால் தெற்கு பார்த்த வீட்டிற்கு தெற்கை விட வடக்கில் வந்து அதிக காலியிடம் விட வேண்டும். அதனால் நீங்கள் தெற்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா அதனுடைய நீளம் வந்து அதிகமாக இருப்பது சால சிறந்தது. குறைந்தது வந்து 40 அடிக்கு அதிகமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இப்போ நீங்கள் தெற்கு பார்த்த வரைபடம் தயாரிக்கும் போது என்ன முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கை துண்டித்து போர்ட்டிக்கோ அமைக்கக்கூடாது. இது வந்து பெரும்பாலும் செய்யக்கூடிய தவறு. தென்கிழக்கை துண்டித்து போர்ட்டிக்கோ அமைப்பது மிகப்பெரிய தவறு. மூன்று, தெற்கு பார்த்த வீட்டில் வந்து என்ன செய்வாங்கன்னா தென்கிழக்கில் வந்து செப்டிக் டேங்க் அமைப்பார்கள். இதுவும் மிகப்பெரிய தவறு. நான்கு, நான்கு புறமும் சுற்றுச்சுவர் அமைப்பது சால சிறந்தது. ஐந்து, இப்போ கார் பார்க்கிங் அமைப்பதற்காக தென்மேற்கில் வந்து போர்ட்டிகோ மாதிரி அமைத்து கார் பார்க்கிங் அமைப்பார்கள். இதுவும் தவறு. ஆறு, இப்போ தெற்கு பார்த்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வசதிக்காக தென்கிழக்கில் வந்து தண்ணீர் தொட்டி அல்லது தென்மேற்கில் வந்து தண்ணீர் தொட்டி அமைப்பது. ஏழு, தெற்கு பார்த்த வீட்டில் வந்து முன்னாடி முன் முகப்பு எலிவேஷன் வேணும் அப்படின்றதுனால தெற்கு பக்கம், அதாவது வந்து தெற்கு தென்மேற்கு தென்கிழக்கு விட்டு விட்டு பின்னாடி வந்து வடகிழக்கு வடமேற்கு பகுதியில் முதல் தளத்தில் மாடி வீடு கட்டுவது. தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியை காலியாக விடுவது. எட்டு, தெற்கு பார்த்த வீட்டில் வந்து இப்போ உதாரணத்திற்கு வந்து படிக்கட்டு அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த தென்மேற்கு மூலையில் வந்து உள்மூலை படிக்கட்டாக அமைப்பார்கள். அதுவும் மிகப்பெரிய தவறு. ஒன்பது, தெற்கு பார்த்த வீட்டில் வந்து தென்மேற்கில் வந்து லிஃப்ட் அமைப்பது, இதுவும் தவறு. 10, தெற்கு பார்த்த வீட்டில் வந்து கேட் அமைப்பதற்கு, அதாவது வந்து கார் பார்க்கிங் வந்து தென்மேற்கில் அமைத்திருப்பார்கள். அந்த கார் பார்க்கிங்க்கு வந்து தென்மேற்கில் வந்து பெரிய கேட்டாக அமைப்பார்கள். ஸோ இந்த தவறுகளை வந்து தவிர்த்து தெற்கு பார்த்த வீட்டிலும் வாஸ்து முறைப்படி கட்ட முடியும். ஆனால் தெற்கு பார்த்த இடம் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பெரிய இடமாக வாங்குவது சால சிறந்தது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.